இந்த கையில துட்டு, இந்த கையில பணியாரங்கிற மாதிரி அவன் எப்ப குத்துனானோ அப்பயே பிடிச்சாச்சு, இவன் எப்ப வெட்டினானோ அப்பயே பிடிச்சாச்சு. ஸோ இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
வேங்க வயல் டக்குன்னு பிடிச்சோம்னா நம்ம
தம்பி இது வந்து கலந்துட்டான் கலந்துட்டான்னு ஏயா அங்கே இருக்க.
ஒரு செகண்ட் இப்ப காக்கா மேல பழி போட்டீங்களா சார்?
அன்னைக்கு அதாவது குற்றம்னா ஒருத்தர் பயம் வரணும் தம்பி. ஒருத்தன் குற்றம் செய்கிறான்னா பயம் வரணும். அந்த குற்றவாளிக்கு மறுபடியும் தவறு செய்கிற குற்றம் செய்கிற அதாவது அந்த ஞாபகமே வரக்கூடாது அவனுக்கு. அந்த மாதிரி கடுமையான சட்டம் இருக்கணும். இந்த மக்களுக்காக போராட்டம் பண்றான் பத்தியா, யாரு இந்த சீமான் தம்பிங்க யாரும் போராட்டம் பண்றான் பாரு, அவன்கிட்ட போய் எஸ்மா டெஸ்மா போட்டோ டடா தேசிய பாதுகாப்பு சட்டம். ஒருத்தவன் கொலை பண்றான், பள்ளிக்கூடத்திலேயே போய் ஒரு ஆசிரியரை கொலை பண்றான், அவனுக்கு எந்த அளவுக்கு இந்த இந்த ஆட்சியின் மீது பயம் இல்லாம இருந்தா அவன் நேரா போய் கொலை பண்ணுவான். சீமான நம்மளை பார்த்தானா கொன்னுடுவான்னு சொல்லிட்டு அப்படி செத்தாவ. அப்படி அந்த ஒரு தலைவன் மேல அவன் பயம் இருக்கணும்.
சீமானனுக்கு பயந்து செத்துட்டாரு.
ஆமா, விஜயகுமார் தெரியுமா? நான் வேற மாதிரி வருவோம். அப்புறம் நீ இப்படி கேள்வி கேட்டுனா தெரியுமா உனக்கு வரலாறு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
திமுக வரலாறு, பாத்திமா ரவி தெரியுமா?
ம்
அதான் நீங்க புரோக்கர் வேலை பாக்குறீங்கன்னு சொல்றோம் நாங்க.
இதுல எங்களுக்கு என்ன கமிஷன் வருது, அவங்களுக்கு என்ன கமிஷன் வருது, என்ன புரோக்கரு?
புரோக்கரு, ஆமா, நீங்க புரோக்கர் வேலை தான் பாக்குறீங்க.
சும்மா இருங்க ஐயா, சும்மா ஓவரா.
அப்புறம் எப்படி இப்போ 5000 ரூபாய் நம்ம என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? 5000 ரூபாய் கொடுக்காம ஓட்டுக்கு 5000 ரூபாய். இனிமேதான் இவங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அலுமினிய பித்தளை பாத்திரத்தை கொண்டு கூட அவங்க இது பண்ண மாட்டாங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி சார், நம்ம வந்து ஆட்சி ஆரம்பிச்சதுலேருந்து திராவிட மாடல் ஆட்சி இரும்பு கரம் கொண்டு அடக்கும் சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஸ்கூலில் புகுந்து ஒரு டீச்சரே கொலை பண்ணுற அளவுக்கு சம்பவம் நடக்குது. இது ஒரு சம்பவம் இல்லை, நிறைய சம்பவங்கள் வந்துட்டே இருக்கு. இதுதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியா?
அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
அவருக்கு எங்களுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் நேற்றைய தினம் சுட சுட பதில் கொடுத்திருக்கிறார். இது போன்ற பள்ளிகளில் நடைபெறுகின்ற சமாச்சாரங்கள் எல்லாம் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை அல்ல.
இல்லை பள்ளிகள் மட்டும் இல்லை
இருக்கு, கேளுங்க. அவங்க இருவரும் 2 ஆண்டு காலமாக ஒருவரை ஒருவர் பழகி வந்திருக்கின்றார்கள். கடைசியில் அந்த பையன் அந்த பொண்ணை பெண் கேட்டு சென்றிருக்கிறார். பெண் கேட்டு சென்றபோது அந்த அம்மா என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, எனக்கு வேண்டாம் இந்த திருமணம், இந்த பையனோடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் பள்ளிக்கு வருகிறார்கள், இவரும் அவர் பள்ளிக்கு போய்விடுகிறார். அந்நிகழ்ச்சி நடந்த அன்றைக்கு ஏற்கனவே இவர் பலமுறை அந்த பள்ளிக்கு அந்த அம்மாவை பார்ப்பதற்கு வந்து போய் கொண்டிருந்திருக்கிறார்.
ம்
ஆகவே அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் எங்கே என்று கேட்டபோது இந்த மாதிரி ரெஸ்ட் ரூமில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே டீச்சர்ஸ்க்குன்னு ஒரு ரூம் அலாட் பண்ணுவோம், அந்த ரூமில் இருந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே போய் பேசிகிட்டு இருந்திருக்காரு போல இருக்குது. எதுக்காக நீ என்னை வெறுத்த வச்ச என்னன்னு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா ஏதோ பதில் சொல்ல இவர் டக்குன்னு கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்தி குபீர்னு ரத்தம் வந்து அந்த ஸ்பாட்லேயே அந்த அம்மா தவறிட்டாங்க.
சார் வந்து
இதில் சட்டம் ஒழுங்கு எங்கே வந்துச்சு?
ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலை போட்டு வெட்டியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க?
ஓசூர் நீதிமன்றத்தில் ஒரு வக்கீலை போட்டு யார் வெட்டினா?
சொல்லுங்க.
பொதுமக்கள் போராட்டம் பண்ணி வெட்டலை.
ம் போராட்டம் பண்ணி வெட்டினாதான் சட்ட ஒழுங்கு சீர்குலையுதா?
அந்த வக்கீல் ஆமாம் ஆமாம் போராட்டம் பண்ணி 2 பேரும் 2 கம்யூனல் கிளாஸ் ஆச்சு.
ஆ ம்
ஒரு இந்த வந்து சட்டத்தை இவங்களால் அடக்க முடியலை, வைக்கலைன்னா தான் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இது இண்டிவிஜுவல் இது இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஒருத்தர் வன்மத்தின் அடிப்படையில், ஆமாம், பர்சனல் வெஞ்சன்ஸு.
பர்சனல் ரிவெஞ்சு. ம்
இதில் அந்த வழக்கறிஞரை அவன் அங்கே கோர்ட்டுக்குள்ளே வச்சு வெட்டுறான். ஏற்கனவே அந்த வழக்கறிஞர் ஏதோ இவனுடைய கேஸில் ஏதோ சரியாக வாதாடலை வைக்கலை, பணத்தை வாங்கி ஏமாத்திட்டான்னு ஏதோ சில குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் இனிமே, ஏன்னா இந்த 2 பேரையுமே உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு அவர்களை ரிமாண்ட் பண்ணி உள்ளே அடைச்சாச்சு.
ம்
இனி சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படும், அது வேற விஷயம். நாங்கள் உடனேக்குடனே, அதாவது இந்த கையில் துட்டு இந்த கையில் பணியாரங்கிற மாதிரி அவன் எப்போ குத்துனானோ அப்பயே பிடிச்சாச்சு, இவன் எப்போ வெட்டினானோ அப்பயே பிடிச்சாச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
வேங்க வயல் டக்குன்னு பிடிச்சோம்னா நம்ம
தம்பி
வேங்க வயல் சமாச்சாரம் அதை நான் ஏற்கனவே
ம்
அவர்
பல ஊடகங்களில் சொல்லியிருக்கேன்.
ம்
அது உள்குத்து வியாபாரம். வேங்க வயல் உள்குத்து வியாபாரம்.
யார் குத்து?
அது காக்கா பறக்கையில் தூக்கிட்டு போய் போட்டு போன சமாச்சாரத்தை இது கலந்துட்டான்னு ஏயா அங்கே இருக்க
திமுக குத்தா? ஒரு சில இப்ப காக்கா மேல பழி போட்டீங்களே சார்.
சரி, அதை தம்பி நீங்கள் ரெண்டு பேர், நான்
அங்கே இருக்கிறதே மொத்தமே 50 வீடு 60 வீடு. அவங்களுக்கு தெரியாம ஒருத்தன் வருவானா?
சாரோட கருத்தை கேட்டுருவோம்.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு எப்படி இப்போ ஆசிரியரை வந்து ஒரு தம்பி குத்திட்டான், இறந்துட்டாங்க அவங்க.
ம் சொல்லுங்க. ம் ம்
நேத்தி திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட திமுகங்கிறத விட திராவிடம் ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு தான் வந்து ரெண்டாவது நாள்.
ம் ம் ம்
எத்தனாவது நாள்? ரெண்டாவது நாள் இன்னைக்கு தான். இனிமே தான் இவங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அலுமினிய பித்தளை பாத்திரத்தை கொண்டு கூட அவங்க இது பண்ண மாட்டாங்க.
இல்ல சார் ஒரு வாதத்தை வச்சார் அல்லவா, பர்சனல் மேட்டருக்குலாம் எப்படி நம்ம சட்ட ஒழுங்கு எடுத்துக்க முடியும்?
தம்பி சொல்ற தம்பி, இது நான் தான் சொல்றேன், இது முத நடந்ததா? இன்னைக்கு தான் நடக்குதா?
ம்
50 ஆண்டு காலம் நடக்குது. எத்தனை ஆண்டு காலம்?
ம்
அன்னைக்கு அதாவது குற்றம்னா ஒருத்தனுக்கு பயம் வரணும் தம்பி. ஒருத்தன் குற்றம் செய்கிறான்னா பயம் வரணும். அந்த குற்றவாளிக்கு மறுபடியும் தவறு செய்கிற குற்றம் செய்கிற அதாவது அந்த ஞாபகமே வரக்கூடாது அவனுக்கு. அந்த மாதிரி கடுமையான சட்டம் இருக்கணும். எங்க பேர்ல இந்த மக்களுக்காக போராட்டம் பண்றான் பத்தியா, யாரு இந்த சீமான் தம்பிங்க யாரும் போராட்டம் பண்றான் பாரு, அவன்கிட்ட போய் எஸ்மா டெஸ்மா போட்டோ தடா தேசிய பாதுகாப்பு சட்டம் எங்க மேல போடுறது.
ம்
ஒருத்தவன் கொலை பண்றான், பள்ளிக்கூடத்திலேயே போய் ஒரு ஆசிரியரை கொலை பண்றான், அவனுக்கு எந்த அளவுக்கு இந்த இந்த ஆட்சியின் மீது பயம் இல்லாம இருந்தா அவன் நேரா போய் கொலை பண்ணுவான். ஒரு அதாவது
ம்
நீதிமன்றத்துக்குள்ள ஒரு அதாவது வழக்கறிஞர், அவன் வழக்கறிஞர் வேலை பார்க்கிறாரு. இந்த மக்களுடைய நீதி கேட்டு வாதம் பண்றவங்க அவங்கள போய் அங்க கொல்றாங்க. ஒரு வழக்கறிஞரை கொல்றாங்க. இன்னைக்கு என்னமோ நேத்தி தான் ஆட்சி அமைஞ்சு நாங்க வந்து அப்படி பண்றோம். இது வந்து 30-40 ஆண்டு காலமாக, ஏன்னா இந்த மண்ணுல வந்து இருக்கிற குற்றவாளிகளுக்கு பயமே இல்லாம போச்சு. அதனால தான் நடக்குது.
இல்ல, நாங்க எந்த குற்றவாளிக்கு எங்களுடைய அரசு தண்டனை பெற்று தராமல் விட்டு விட்டது.
தண்டனை கொடுங்க. நீ அதை வெள்ள வரும்போது நீ எந்த கதை நீங்க சொல்றது புது கதை, ராமாயண கதை, மகாபாரத கதை.
சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது, இந்த கதை விடக்கூடாது. சும்மா என்ன போது? ஆமா,
நான் என்ன சொல்றேன், வெள்ளம் வருவதற்கு முன்பே நீங்க வந்து அணை போடணும். உடைச்சு விட்டு ஊரெல்லாம் அழிச்ச பிறகு போய் நாங்க அதை பிடிச்சோம் இந்த கையால பிடிச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
நம்ம தம்பி சிவா கூட ஸ்கூல்ல போயிட்டு ஆர்மி அந்த லைக் என்சிசி கேம்புக்காக பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு. அணை கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்க பண்ணிருக்கலாம்ல, வெள்ளம் வரதுக்கு முன்னாடி அணை கட்டிருக்கலாம்ல.
யார யார கேக்குற?
அவர் கட்சியை விட்டு அன்னைக்கே நீக்கி இருக்கலாம்.
சிவா தம்பி தர்மபுரியில.
அதாவது அவனுக்கு தெரியும், அதாவது நம்ம தவறு பண்ணிட்டோம், இனிமே இருந்தோம்னா நம்ம கொன்னுடுவாங்கன்னு செத்த சேரம் தான். நீ தெரிஞ்சுக்க. நீ விஜய் நாம் தமிழர் கட்சி என்ன பேசிட்டு இருக்க நீ?
ம் ம்
நீ நம்ம தவறு செஞ்சுட்டோம், சீமான நம்மளை பார்த்தானா கொன்னுடுவான்னு சொல்லிட்டு அப்படி செத்தாவ. அப்படி அந்த ஒரு தலைவன் மேல அவன் பயம் இருக்கணும்.
சீமானனுக்கு பயந்து செத்துட்டாரு.
ஆமா
ம்
ஆமா, அதுதான் உண்மை.
ம்
ஏன்னா தவறு செஞ்சிட்டோம் சமூகத்தில், நம்ம வந்து இந்த சமூகத்திற்காக, அடிமைத்தனத்திற்காக, இந்த மண்ணிற்காக போராடுற கட்சியில நான் இணைஞ்சிருக்கிறேன். நான் வந்து என்னை மீறி தவறு பண்ணிட்டேன், இந்த கட்சிக்காரன் சமூகம் பார்த்தா என்னை வந்து கொன்னுடுன்னா அவனே தன்னுடைய உயிரை மாச்சுக்கிட்டான். இதான் வரலாறு.
ம். இல்ல வேற யாருமே தப்பு பண்ணலையா நாம் தமிழர்ல?
யாரு யார் தப்பு பண்ணா?
ம்.
யார் தப்பான காட்டு. நான் சொல்லிட்டா உனக்கு, நீ எனக்கு கேள்வி கேட்கிற, நீ எந்த கட்சி, நீ கேள்வி கேட்கறது வேற மாதிரி என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற?
ம் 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 ம்.
பாத்திமா பாபு தெரியுமா உனக்கு? விஜயகுமார் தெரியுமா? நான் வேற மாதிரி வருவோம் அப்புறம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ இப்படி கேள்வி கேட்டுனா தெரியுமா உனக்கு?
ம்.
வரலாறு தெரியுமா? திமுக வரலாறு?
ம்.
பாத்திமா ரவி தெரியுமா?
ம்.
வேணாம், அதெல்லாம் இது தேவையில்லை. ஏன்னா நாங்க வந்து ஒரு லட்சிய நோக்கத்திற்காக, இலக்கோடு இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடுறாங்க. கேள்வி என்ன? நேத்து வந்து அந்த ஆசிரியர் கொல்லப்பட்டிருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? அது கேட்டாலும் கேளு, நீ சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா?
இல்ல சார், நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இப்ப எல்லா ஆட்சியிலும் பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடப்பது இயல்புதான்.
நீ வந்து எல்லாம் ஊரப்பா, நீ வந்து
இல்ல இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா நடக்கவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்றீங்க, வெள்ளம் வர்ற மாதிரி அணை கட்டணும்னு சொல்றீங்க.
நீ ஊருக்கு வந்து பேசக்கூடாது. என் வீடு சரியில்லை இருப்பா, என் வீடு சரியில்லை, பத்திக்கிட்டு எரியுது, அணைக்கிறதுக்கு என்ன வழி அதை சொல்லு.
ம்.
அணைக்கிறதுக்கு என்ன வழி? நாட்டில் வந்து RS Bharathi பேசியிருக்கிறாரு. நாம் அதாவது வந்து முன்னாடி வந்து 1539 கொலை பண்ணிருக்கு நடந்திருக்கு. எப்போ? திமுக ஆட்சியில, அதான் அண்ணா திமுக ஆட்சியில, திமுக ஆட்சியில 750 கொலை நடந்திருக்கு. என்ன இது காரணம்? இது என்ன வழக்கம்? இது அவங்க ஆட்சியில கொலை நடந்து இவ்வளவு கொலை நடந்திருக்கு. எங்க நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த 5 ஆண்டு காலத்தில் ஒரு கொலை கூட நடக்கல அப்படி சொல்லணும். அதுதான் ஒரு தூய்மையான ஆட்சி, அதுதான் வந்து சட்ட ஒழுங்கோடு இருக்கிற ஆட்சி. நாங்க வந்து அவங்க வந்து 10,000 கோடி திருடினாங்க, நாங்க வந்து வந்து 5,000 கோடி தான் திருடணும். இதான் ஆட்சி.
அப்படி அவங்க சொல்லலையே, அவங்க அப்படி சொல்லலையே.
அவங்க திருடினா யார் சொல்ல?
5000 கோடி திட்டி இருக்காங்களா?
யோ, அப்படி உதாரணம் நேற்று RS Bharathi சொல்லுங்க, அதுதான்.
ம். ம்
அதுல வந்து 1779க்கு மேற்பட்ட கொலை நடந்திருக்கு.
ம்.
என்ன அதிமுக ஆட்சியில, எங்க ஆட்சியில 750 கொலை தான் நடந்திருக்கு. அந்த ஆட்சி கொலை நடந்திருக்குன்னு தான் ஆட்சி மக்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறாங்க Tamil Nadu ல. அப்ப நீங்க வந்து இதுக்கு வழிவகுத்தீங்கன்னா அப்ப உங்க ஆட்சி என்ன ஆட்சி சொல்றத?
காமத் சார், இப்போ இந்த விஷயங்கள் சட்ட ஒழுங்கு ஒரு பக்கம் இருக்கட்டுமே, நம்ம 8 வழிச்சாலைன்னு வரும்போது நம்ம தான் முன்னாடி நின்று எழுத்து நின்று போராடணும் இந்த மக்களுக்காக. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஏர்போர்ட், மதுரை ஏர்போர்ட் எக்ஸ்டெண்டா இருக்கட்டும், அண்ட் திருவொற்றியூர்ல பாத்தீங்கன்னா நிலங்கள் கையகப்படுத்துறாங்க, வீடு காலி பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்மளே எப்படி செய்கிறது, எப்படி மக்கள் நம்புவாங்க?
இல்லை தம்பி, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி போக்குவரத்தில் தான் இருக்குது.
8 வழிச்சாலையும் வளர்ச்சின்னு எடுத்துருக்கலாம்ல இப்ப?
இங்கே பாருங்க, இல்லை இல்லை இருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ராத்திரி பகல்ல திருட்டு போறது.
ம்.
ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி தரை போக்குவரத்து, தண்டவாள போக்குவரத்து, விமான போக்குவரத்து, நீர் போக்குவரத்து, இந்த 4 வழிகளினுடைய போக்குவரத்தை வச்சு தான் ஒரு மாநிலமோ ஒரு நாடோ முன்னேறும். அமெரிக்காவினுடைய ஹிஸ்டரியை படித்தவன்னா அமெரிக்கா வந்து முன்னேறினதுக்கு காரணம் அங்கு முதல் முதலில் போடப்பட்ட சாலைகளும் இருப்பு பாதைகளும், இவை ரெண்டும் அங்கே அமைக்கப்பட்டதுனால தான் அமெரிக்கா வந்து இன்றைக்கி உலக வல்லரசாக ஆகியிருக்கு. அதே போன்று இன்றைக்கு வந்து நமக்கு வந்து இங்கே ஏற்கனவே சாலை போக்குவரத்தை நீங்கள் 8 வழி சாலை எடுக்கும்போது எங்கள் கட்சி போராடிச்சு, எதிர்கட்சியாக இருக்கும்போதுன்னு சொல்கிறீங்க. நாங்கள் போராடலை. நாங்கள் என்ன சொன்னோன்னா பாதிப்பு இல்லாத அளவுக்கு மக்களினுடைய பாதிப்பு இல்லை, போராடலை.
8 வழிச்சாலை அப்போ நீங்க போராடவே இல்லை.
நாங்கள் என்ன சொன்னோன்னா இந்த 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 மக்கள் பாதிப்பு இல்லாமல் அந்த பக்கம் மலை இருக்குது, அதை அந்த ஒட்டி அந்த மலையை ஒட்டி நீங்கள் அந்த பாதையை நீங்கள் பிளானை கொஞ்சம் மாற்றி
ஆ. ம்.
அப்பயே வந்துச்சுன்னா, அப்பயே 8 வழி சாலை வந்துச்சுன்னா அதிமுக திருடிடுவான்.
போடுங்க.
ம்.
புரியுதா? அப்பயே வந்துச்சுன்னா அதுக்கு தான் போராட்டம் திமுக.
ம்.
அப்பயே வந்துச்சுன்னா நம்ம ஆட்சி பொறுப்புல இல்லாதப்போ அந்த 8 வழி சாலை வந்துச்சுன்னா அதிமுக காரங்க திருடுவாங்க. நம்ம ஆட்சியில் இருக்கும் போது வந்தா நம்ம திருடிக்கலாம். அதுக்கு தான் இப்போ வந்து என்ன பண்றாங்க, 8 வழி சாலை. நான் என்ன கேட்கிறேன், நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, எதற்கு இன்னைக்கு 8 வழி சாலை? எந்த Tamil Nadu டில் உற்பத்தி செய்யப்படுகிற பொருள் தேக்க நிலையில இருக்கு? நாளைக்கு வந்து காட்டுங்க, இந்த பொருள் உற்பத்தி செஞ்சு எல்லாம் தேங்கி கிடக்கு, எல்லாம் குடோன்லாம் நிரம்பி போச்சு, அதனால நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து சரியான இது இல்லாதனால ரோடெல்லாம் வசதி இல்லை, அதனால நாங்கள் இந்த சாலையை விரிவாக்கம் செய்து 8 வழி சாலையாக போட இருக்கிறோம். முதல்ல 8 வழி சாலை போராட்டம் பண்ண பிறகு பசுமை வழி சாலை. அதாவது மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தணுங்கிறது திராவிட ரெண்டு கட்சி திமுகவும் அண்ணா திமுகவும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்கு.
தம்பி ஒரு விஷயம் கண்ணு, இவர் வந்து அதை அந்த சாலையினுடைய நுட்பமும் அந்த சாலை எதனால் நடக்குதுங்கிறது இவருக்கு தெரியலை.
சாகர் மாலா, சாகர் மாலா எதுக்கு வருது?
கொஞ்சம் இருங்க சார், சார் கொஞ்சம் பொறுங்க. இந்த சாலை நேஷ்னல் ஹைவேஸ், இது ஒன்றிய அரசினுடைய சாலை, இது மாநில அரசு சாலை இல்லை.
ம்.
இது ஒன்றிய அரசு போடக்கூடிய சாலை. இது ஒன்றிய அரசு சாலைக்கு நம்ம இடம்
ம்.
25 கிலோமீட்டர் கப்பம்.
இடம் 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 எடுத்து கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலையை தவிர சாலை அமைப்பது
ம்.
அதான் நீங்க புரோக்கர் வேலை பாக்குறீங்கன்னு சொல்றோம் நாங்க.
அவங்க சரியா? இதில் எங்களுக்கு என்ன கமிஷன் வருது, அவங்களுக்கு என்ன கமிஷன் வருது, என்ன புரோக்கரு?
புரோக்கரு, ஆமா, நீங்க புரோக்கர் வேலை தான் பாக்குறீங்க.
சும்மா இருங்க ஐயா, சும்மா ஓவரா பேசுறீங்க.
அப்புறம் எப்படி இப்போ காசு, அதாவது கார் இப்போ வந்து விம்கோ எடுக்கிறீங்க, சிப்காட் எடுக்கிறீங்க, சிட்கோ எடுக்கிறீங்க.
ம்
எதுக்கு எடுத்து என்ன பண்ண போறீங்க?
சார்
நலமும் இரு வளமும் இருங்க ஐயா, வளமும் நலமும் சார்ந்த தொழிற்சாலை இந்த நாட்டில் உருவாயிருக்கா? ஒரு 5000 ஏக்கர் விவசாயம் பண்ணணும், அதுக்கு நெல் கொள்முதல் பண்ணணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் சொல்றாருல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதன் வாழ முடியாத ஒரு விளிம்பு நிலையில் இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற எல்லா காய்கறிகளும் இருக்கிற எல்லா மனிதன் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள்கள் அனைத்தும் இன்னைக்கு விலை கொடுத்து வாங்கவே முடியாது. வெங்காயம் சார், பெரிய வெங்காயம் இன்னைக்கு 110 ரூபா விற்குது சார். பூண்டு 700 ரூபா விற்குது. நாங்க வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து அதாவது விடியல் ஆட்சி தர்றோம்னு சொல்றீங்க. அதாவது நான் என்னன்னா செய்கிறது வந்து எல்லாம் அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், பெண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், ஆணுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். இதுதான் தொலைநோக்கு திட்டத்தினுடைய பார்வையா? நான் கேட்கறது தான். நீங்க 5000 ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்குன்னு வச்சுங்களேன். இந்த 5000 ரூபாயை கொண்டு வேலை இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்ந்துட முடியுமா? அதுல வந்து மூளைக்கு மூளை வந்து ஊருக்கு 2 குடிப்பகம் திறந்து வச்சு காலையிலிருந்து இரவு வரை குடிக்கிறான். அவன் குடிச்சிட்டு வாழ்விழந்து நிக்கிறான். 8 வழி சாலை நீங்க சொல்ற, நீங்க எதை வந்து வேகமா கொண்டு போய் வெளிநாட்டு கொண்டு போய் எல்லாம் இங்க இறக்குமதி பண்றான் சார். வெங்காயம் இருக்கிற உணவுப் பொருள்கள் ஆந்திராவில இருந்து அரிசி வருது சார், எல்லாமே இறக்குமதி. நீங்க இறக்குமதி பண்ற நிர்வாகத்துக்கிட்ட நீங்க வந்து புரோக்கர் பார்த்து காசு வாங்கிக்கிறீங்க.
ஆனா மக்கள் திமுக தான் நம்புறாங்க
5000 ரூபாய் நம்ம என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? 5000 ரூபாய் கொடுக்காம ஓட்டுக்கு 5000 ரூபாய். உன் வீட்டுக்காரன் வீட்டுல இருக்கான், வெளியூர்ல வேலைக்கு போயிருக்கான், தேர்தல் அன்னைக்கு வந்துட்டு சொல்லுமானா 5000 ரூபாய் கொடுக்குறீங்களே, அவன் எப்படி வந்து 5000 ரூபாய் கிராமத்துல உள்ளவன் பார்த்திருக்க மாட்டான். உடனே அவன் வேலை செய்யறது 450 ரூபாய் தானே.
சார். உங்க கட்சி தொண்டர்களே உங்ககிட்ட இல்ல சார். இப்ப எல்லாம் டிவியை நோக்கி போறாங்க சார்.
யாரு சார்? கட்சி தொண்டன் வர்றான் போறான் அப்படிலாம் கேட்கக்கூடாது.
மாவட்ட செயலாளர்களும் போயிட்டாங்க.
எந்த போட்டோம் 100 பேர் போனாங்கன்னா அவன் ஒரு மாவட்டத்தில் போனா 10 மாவட்டத்தில் நாங்க உருவாக்குவோம், வருவோம்.
ம் நீங்க திமுக கூட சொல்லிட்டு இருக்கீங்க.
எப்படி திமுக உங்களுக்கு வரலாறு தெரியும்? அதான் கேட்டேன் உங்களை முதல்ல வரலாறு தெரியுமான்னு கேட்டேன். திமுக இந்த மண்ணுல திமுக இருக்கிற போது வைகோபால் சாமி என்ன போர்வாழ்னு சொன்ன வைகோபால் சாமி அந்த கட்சியிலிருந்து போயிட்டார். எத்தனை பேரை கொண்டு போனா தெரியுமா? திமுகவே அழிஞ்சிட்டு இருந்தான் அன்னைக்கு. வைகோ போனதுனா திமுக அழிந்து விட்டதுன்னு மறுமலர்ச்சி திமுக இருந்து விஜயகாந்த் பிரிகிற போது மறுமலர்ச்சி திமுக அழிஞ்சிட்டு சொன்னான். இப்படி அதாவது அந்த காலம் காலம் வருகிற போது ஒரு கட்சியிலிருந்து போவான், எல்லாம் அழிஞ்சுன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் அதே கட்சியில வந்து ஐக்கியமாவி
எம்ஜிஆர் அவர்களும் பிரிஞ்சு போனாரு.
அதான் சொல்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிரிஞ்சு போனாரு, திமுக தான் எம்ஜிஆர் பிரிஞ்சு போனாரு, வைகோ பிரிஞ்சு போனாரு, விஜயகாந்த் வந்து கலைஞர் ஆதரிச்சாரு, அவரும் பிரிஞ்சு போனாரு, லட்சிய திமுக டி ராஜேந்திரன் வந்து பிரிஞ்சு போனாரு.
எம்ஜிஆர் ஆட்சி அமைக்கலையா? எம்ஜிஆர் ஆட்சி அமைக்கலையா?
எம்ஜிஆர் ஆட்சி அமைக்கலையா?
அதுதாங்க சொல்ற, பிரிஞ்சு போவா. சரி, எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சதால அப்படியே எம்ஜிஆர் 13 ஆண்டுகள் ஆட்சி இருந்தாரு, ஜெயலலிதா இருந்தது, அப்புறம் திமுக ஆட்சிக்கு வரலையா? கலைஞர் ஆட்சிக்கு வரலையா? கலைஞர் தொடர்ந்து தமிழ்நாட்டு ஆள் இல்லையா?
அப்ப பாதிப்பு இருக்குன்றத ஒத்துக்கிறீங்க. அப்ப பாதிப்பு இருக்குன்றத ஒத்துக்கிறீங்க.
என்ன பாதிப்பு நான் ஒத்துக்கிறேன்? ஏங்க பாதிப்புங்கிறது இல்லைங்க, பாதிப்பே கிடையாது. கட்சியில இருந்து போவான், மறுபடியும் வந்து புதிய தொண்டர்கள் வருவாங்க, அந்த கட்சி உருவாக்கப்படும். போனவனே திரும்பி என் தாய் கழகத்தில் இணைஞ்சான், என் தாய் கட்சியில் இணைஞ்சான்னு எத்தனை பேர் பார்த்திருக்கிறோமே. இழப்பு கிடையாது, அதெல்லாம் இழப்பு கிடையாது. போறது வரும் சகஜம்.
காமாட்சி சார், இப்போ நாம் தமிழ்ல இருந்து இவ்வளவு உறுப்பினர்கள் வந்து டிவிகே நோக்கி போறதுக்கு காரணம் என்ன?
யார் சொன்ன டிவிக்கு நீ?
இல்லை, இவர் பேசுகிறாரு.
ம்
13 ஆண்டு பிரிஞ்சு எம்ஜிஆர் பிரிஞ்சு போனதுனால 13 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வந்து ஆட்சிக்கு வர இயலாமல் நாங்கள் உட்காந்துருந்தோம். 13 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாடி தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். அப்பையும் வந்து ஒன்றிய அரசு எங்களை காலி பண்ணிடுச்சு. திரும்பவும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்தோம்.
ம்
ஸோ இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தம்மையார் ஆண்டாங்க. அவங்க ஆண்ட காலத்தில் ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சிக்கு வர இயலலை. ஏறக்குறைய 23 ஆண்டுகள் வந்து இந்த தமிழகத்தில் எங்கள் இல்லாமல் அடுத்த அதிமுக ஆண்டிருக்கு. அப்போ
அதுதான் ஜனநாயகம், அதுதான் மக்களாட்சி தத்துவம்,
எதனால் எங்கள் கட்சியில் இருந்த தொண்டர்கள்லாம் பிரிஞ்சு போனதுனால தான் எங்களுக்கு அந்த பாதிப்பு.
அதுதான் ஜனநாயகம்.
அதுபோல் இன்றைக்கு சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் தொண்டர்களும் பிரிந்து பிரிந்து செல்வதால் இவர்கள் 2026 நான் எப்படியாவது எதிர்கட்சி வரிசையில் உட்காருவேன்னு சொல்லக்கூடிய அந்த செயல்பாடு தடைப்படுது. அதுக்கு முதல் முக்கியமான காரணம் திரு சீமான் அவர்களுடைய பேச்சு தான். இவர் எப்படி எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுகிறாரோ தலைமை அப்படித்தான். தலைமையை கண்டு தான் அவரும் அப்படியே பேசுகிறார்.
நாங்க எங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறோம்.
சரியா?
ம்
இது வந்து இவர்களுக்கு கை வந்த கலை.
நாங்க எங்க எடுத்த கவுத்தோம்? நீங்க அவ்வளவுதான் பேசாதீங்க.
இருங்க ஐயா, இருங்க. இங்க பாருங்க,
50 ஆண்டுகள் நான் கேட்கறதுங்க, 50 ஆண்டு காலம் தொலைநோக்கு பார்வையோட, அதாவது வர்ற சந்ததி வாழ்வதற்கு இந்த மண்ணிலே நீங்க கொண்டு வந்த திட்டத்தை சொல்லுங்கிறோம்.
ஏங்க
நாங்க எடுத்தோம் கவுத்தோம், என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க?
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன வயசு?
என்ன எங்க திட்டத்தை சொல்லுங்க.
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு 54.
54.
ஆமா,
54 வருஷமா இந்த நாட்டை திராவிட நாடு, திராவிட மக்கள் தான் ஆண்டு.
திராவிட நாடு சொல்லாதீங்க மறுபடியும். நீங்க சொல்லி திராவிட நாடுன்னு அதை பேச, திராவிட நாடு சொல்லாதீங்க. பெரியாரே வந்து நீங்க திராவிட நாடு சொல்லக்கூடாது.
திராவிட நாடு சும்மா இருங்க. நீங்க உங்களுக்கு
Tamil Nadu தான் சார்,
ஆமா, பெரியாரே வந்து தமிழ்நாடு சொல்ற, நீங்க எப்படி
நம்பிக்கை.
Tamil Nadu தான்.
திராவிட நாடு சொல்றீங்க?
இங்க பாருங்க, இது திராவிட
நீங்க அதான் ஏத்துக்க மாட்டேங்கிறோம்.
இல்ல, திராவிட சித்தாந்தம் இருக்குன்னு சொல்லுங்க.
நாடு.
ஆமா, நீ நீ ஏங்க ஓட்டு வாங்குறது தமிழர்கிட்ட, மக்கள் வந்து தமிழ் மக்கள் எழுதுங்க.
அதாங்க Tamil Nadu திராவிட நாடு ரெண்டு ஒண்ணுதான். திராவிடம்னு ஒண்ணுதான், தமிழ் ஒண்ணுதான். தமிழ் வேற திராவிடம் வேற, ரெண்டையும் பிரிக்க முடியாது.
ஏங்க ஓட்டு வாங்க நீ எட்டி போறீங்க, நான் சொல்லுவேன், நீங்க எத்தி பழைக்கிறீங்க.
சும்மா இருங்க, சும்மா.
இது Tamil Nadu, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்கிற பூமி. உங்களுக்கு 1956 இந்திய அரசாங்கம் வந்து உங்களுக்கு இடத்தை பிரிச்சு கொடுத்துட்டு, நீங்க இங்க இருக்கிற நீங்க வந்து என்ன மக்களோட சேர்ந்து வாழுங்க. அதை விட்டுட்டு நீங்க ஒரு புதிய ஒரு வரலாற்றை உருவாக்காதீங்க. இது வந்து திராவிட நாடு, இது வந்து திராவிட மாடல் நீ உருவாக்காதீங்க. அதான் நாங்க சொல்றோம், அடிப்படையா சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஏங்க 75 ஆண்டு காலமா இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க நாங்க சொல்றது இல்லையா? இவர் இன்னுமே வந்து ஒரு எதிர்கட்சி ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்ல.
ஏங்க நாங்க ஏமாளி அது ஏங்க ஜெயிக்கு பாருங்க.
நீங்க வந்து பேசுறீங்க, எங்களோட அரசியல் பத்தி பேசுறீங்க.
நாங்க வந்து நான் சொல்றேன், நான் தான் சொல்றேன், இல்ல நான் தான் சொல்றேங்க,
இல்ல ஒரு கவுன்சிலரா இருக்கணும், இல்ல ஒரு எம்எல்ஏவா இருக்கணும், ஒரு அளவுக்குமே இல்லையே, விளங்காத ஆளுங்க நீங்க.
இல்ல நான் தான் சொல்றேன். அதாவது எனக்கு வந்து எனக்கே வரலாறு தெரியாது, நான் தெரிஞ்சுங்க, எனக்கே வரலாறு, நானே திராவிடம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எங்க அப்பா வந்து திராவிடர் கட்சி, எங்க அப்பா பெரியார், தந்தை பெரியாருடைய கட்சி எங்க அப்பா சொல்லி வளர்த்தார், நமக்கு திராவிடம் தான் கலைஞரும். என்னைக்கு வந்து இந்த மண்ணில வந்து நீங்க வந்து எங்களை வந்து நீங்க வந்து நேசிக்கலையோ அன்னைக்கே முடிவு பண்ணணும், திராவிட வேற தமிழர் வேற. இல்ல நாங்க எதுக்கு வந்து இந்த மண்ணில வந்து கட்சி ஆரம்பிக்கிறோம்? நாம் தமிழர் கட்சி வந்து சீப்பா ஆதித்தனார் ஆரம்பிச்ச கட்சி, அதுக்கப்புறம் இல்ல. எதுக்கு இப்ப நாங்க ஆரம்பிக்கிற காரணம் என்ன? நாங்க எங்களை மேம்படுத்துவதற்கு, எங்களை வந்து இப்ப அரசு வேலையில கூட எங்களுக்கு வந்து என்ன கொடுத்திருக்கிறீங்க? ஏதாவது கலைப்பு விட்டுருக்கிறீங்க, எங்களையே பிரிக்கிறீங்க எங்களையே. இப்ப ராமதாஸ் ஐயாவும் திருமாவளவன் எப்படி பிரிக்கலாம்? ஏன்னா வேல்முருகனை எப்படி பிரிக்கலாம்? தமிழருடைய ஒற்றுமையை, தமிழ் தலைவர்களை எப்படி பிரித்தாள்வது என்கிற அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க 50 ஆண்டு காலமா நீங்க வந்து மண்ணை ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு ஏமாளியா இருக்கிறோம்.